அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. கருவேப்பிலை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை துவையல் செய்ய தேவையான பொருட்கள்: 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, புளி, இஞ்சி, வெள்ளைப்பூடு, உப்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் வத்தல், தேங்காய், கருவேப்பிலை 1 கப். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதில் வச்சுருந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்து விட்டுறலாம். நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ அதில் இஞ்சி, புளி, வெள்ளைப்பூடு, வரமிளகா, உப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம வறுத்து விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வச்சுருந்த கருவேப்பிலையை ஒரு கப்பு கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வரணும். அது வரைக்கும் கருவேப்பிலையை நல்லா இந்த மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்துருச்சு. எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. கருவேப்பிலை இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆறுற வரைக்கும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுட்டு ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறி வந்துருச்சு எல்லாம். இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம தேங்காவை கட் பண்ணி அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த எல்லா பொருளையும் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போது நம்ம அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும். அதுமாதிரி கொர கொரன்னு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கருவேப்பிலை துவையல் ரெடி. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம இதில் தாளித்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தாளிக்க விருப்பம் இருந்தால் தாளிச்சிக்கலாம், இல்லைன்னா அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். நான் தாளித்து ஊற்ற போகிறேன். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து நல்லா செவந்து வரட்டும். கடுகு உளுந்து நல்லா செவந்து வந்துருச்சு. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து நம்ம துவையலில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். துவையலில் ஊற்றியாச்சு. karuveppilai thuvaiyal ரெடி. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கருவேப்பிலை துவையல் ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருவேப்பிலை துவையல் ரெடி. சுட சுட சாதத்தோடு நம்ம வச்சுருந்த கருவேப்பிலை துவையலை எடுத்து போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோட கருவேப்பிலை துவையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி கருவேப்பிலை துவையல் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுட சுட சாதம், கருவேப்பிலை துவையல் ரெடி.